என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரித்யங்கரா உனக்கு சற்று உணர்வு பூர்வமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் உனக்கு காவலாக ஒரு ஆத்மா நின்று கொண்டிருந்தது. அது உனக்கு இன்று வரை முழுமையாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் சில விஷயங்கள் உனக்கு ஒரு உணர்வினை ஏற்படுத்தியது. உன் இல்லத்தை சுற்றி ஏதோ ஒன்று இருக்கின்றது என்பதனை மட்டும் உனக்கு உணர்த்தியது. ஆனால் என் பிள்ளையினால் அது என்னவென்று இது நாள் வரையிலும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. இன்று உன் பிரித்யங்கரா உனக்கு தருகின்ற செய்தியில் நீ நிச்சயமாக உன் இல்லத்தை சுற்றி இருந்தது ஆத்மா என்றும் இன்று அவர்கள் அங்கு இல்லை என்பதனையும் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, அங்கே என்ன நடந்தது? எதனால் அவர்கள் அங்கிருந்து சென்றார்கள்? அவர்கள் என்னிடத்தில் என்ன சத்தியத்தை வாங்கினார்கள்? எதற்காக அதை கேட்டு நீ கண்கலங்கப் போகிறாய் என்று அம்மா உனக்கு சொல்கிறேன், நீ கேள். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த பிரித்யங்கரா சில காலமாக ஒரு ஆத்மா அங்கேயே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதை கண்டு கொண்டிருந்தேன். நான் எதனால் உன் இல்லத்தை சுற்றி வருவது ஆத்மா என்று தெரிந்தும் அவர்களை விரட்டாமல் அமைதியாக கவனித்து கொண்டிருந்தேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் உன்னை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யவில்லை. மாறாக அவர்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு மன உளைச்சலோடு அவர்கள் அங்கே சுற்றி கொண்டிருந்தார்கள். சில காலமாக அவர்கள் இங்கிருப்பது விருப்பம் இல்லாதது போல நின்று கொண்டிருந்தார்கள். அதனால் உன் பிரித்யங்கரா அவர்களிடத்தில் சென்று என்ன விஷயம், நீங்கள் யார் என்று கேட்க முயற்சிகளை செய்தேன். பல நாட்கள் என்னை கண்டவுடன் அவர்கள் அங்கிருந்து ஓடிவிடுவார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற மனநிலையில் என்னோடு பேச துடிக்கிறார்கள் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதனால் நானாக அவர்களிடத்தில் செல்வதற்கு முன்பாக அவர்களே என்னை தேடி வந்துவிட்டார்கள். தெய்வத்தின் முன்னிலையில் அவர்கள் நிற்பது சாத்தியம் கிடையாத ஒன்றுதான். ஆனாலும் அவர்களினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள் என்பதனால் அவர்களால் என் அருகில் வர முடிந்தது.
உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன பிரச்சனை, எதனால் இந்த இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றீர்கள் என்று கேட்டபொழுதே நான் அவர்களை கண்டு கொண்டேன். அவர்கள் உன்னுடைய இல்லத்திலிருந்து இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மா என்று. அப்படியானால் இங்கிருந்து பிரிந்து செல்ல முடியாமல் சுற்றி வருகின்றீர்களா என்று கேட்டபொழுது அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அம்மா பிரித்யங்கரா, என்னுடைய இல்லத்தினுடைய இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய நீ என்னுடைய இல்லத்திற்கு காவலாக இருக்கின்றாயா இல்லையா என்பதனை பார்ப்பதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருந்தேன். நான் திடீரென்று இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. ஆரம்பத்தில் என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இறப்பு என்பது எல்லோருக்கும் உண்டு, அதுதான் எனக்கும் வந்திருக்கின்றது. ஆனால் நான் அதை எதிர்பார்க்கவில்லை. இன்னும் சில காலம் நான் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய போதாத காலம், என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. இனிமேல் மீண்டும் என்னுடைய வாழ்க்கையை என்னால் அடைய முடியாது. எனக்கென்ற ஆத்மாவின் உலகத்திற்கு நான் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். என்னுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது எனக்கு இங்கிருந்து செல்வதற்கு மனது வரவில்லை. எனக்கு என்ன செய்வது என்றே புரியாமல்தான் இங்கே சுற்றி கொண்டே இருக்கின்றேன். எனக்கான உலகத்திற்கும் செல்ல முடியாமல் இவர்களோடும் மீண்டும் சேர முடியாமல் நான் தவித்து கொண்டிருக்கின்றேன். இரண்டிற்கும் இடையில் நான் தவிக்கின்ற தவிப்பு எனக்கே மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டேன் என்பதனை எனக்கு ஏற்றுக்கொள்வதற்கே பல காலம் ஆகிவிட்டது. என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் இன்னமும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இறந்த உடனேயே அவர்கள் என்னை கண்டு அழுத கண்ணீரை நான் கண்டேன். என் மீது இத்தனை அன்பு இவர்களுக்கு இருக்கின்றதா என்பதனை அன்றுதான் நான் நிறைய புரிந்து கொண்டேன். சில சமயங்களில் நாம் தான் இவர்களை தவறாக புரிந்து கொண்டோமா என்கின்ற எண்ணமும் எனக்குள் வந்துவிட்டது. என் மீது இத்தனை அன்பு கொண்ட இவர்களை நான் இத்தனை சீக்கிரமாக பிரிந்து விட்டேனே என்று நினைக்கும் பொழுது என் மனதிற்குள் வேதனை என்னை வாட்டி வதைக்கின்றது.
சரி, அது கூட பரவாயில்லை. நான் வாழ்ந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்திருக்கின்றேன். அதனால் இந்த உலகத்தை விட்டு சென்றதை நினைத்து நான் வருந்தவில்லை. ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் நிறைய கஷ்டங்களில் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். ஆனால் அது என்னால் முடியாத காரியமல்லவா? அம்மா, உன்னால் அது முடியும். பிரித்யங்கரா, நீ என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். நான் இங்கிருந்து செல்ல வேண்டும். என்னை நல்லபடியாக வழி அனுப்பி வைத்து விட வேண்டும். இவர்களினுடைய கஷ்டங்களை பார்த்து கொண்டு எதுவும் செய்ய முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதை நினைத்து நினைத்துதான் என்னுடைய மனது வேதனைப்படுகின்றது. முதலில் இவர்களின் கண்ணீரை துடைத்து வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிய வைத்து எல்லாவற்றையும் தீர்த்து கொடுத்து இவர்களை நல்ல நிலைக்கு நீ கொண்டு வர வேண்டும். இந்த சத்தியத்தை மட்டும் எனக்கு நீ செய்து கொடுத்து விட்டால் நான் இங்கிருந்து சந்தோஷமாக சென்று விடுவேன். நீ எனக்காக எதற்கு இதை செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றாயா? அம்மா, நான் உன்னுடைய பிள்ளை அல்லவா? என்னுடைய குடும்பமே உன்னுடைய பிள்ளையாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். காலம் முழுவதும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்ற எனக்காக இந்த ஒரு உதவியை நீ செய்துவிட மாட்டாயா என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். இதை மட்டும் எனக்கு நீ செய்து கொடுத்து விட்டால் நான் இங்கிருந்து உடனடியாக கிளம்பி விடுகின்றேன். எனக்கும் நிம்மதி என்ற ஒன்று வேண்டுமல்லவா? எனக்கான உலகத்தில் நான் வாழ வேண்டுமல்லவா? அதனால் என்னை அங்கே அனுப்பி வைக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் கையேந்தி கேட்டுக்கொள்கின்றேன். இப்படி அந்த ஆத்மா என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது. என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தை விட்டு சென்ற ஆத்மா அங்கிருந்து சென்று விட்டார்கள். ஏனென்றால் உங்களது வாழ்க்கையை நான் நல்லபடியாக பார்த்து கொள்கிறேன், உன்னுடைய பிரச்சனைகளை நான் சரி செய்து கொடுக்கிறேன் என்று அவர்களுக்கு சத்தியத்தை உன் பிரித்யங்கரா நான் செய்து கொடுத்து விட்டேன். அவர்கள் அங்கிருந்து செல்லும் பொழுது அத்தனை மனமகிழ்ச்சியோடு சென்றிருக்கின்றார்கள். அவர்களின் ஒரே ஒரு விருப்பம், இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றுதான். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இறப்பு என்பது எல்லோருக்கும் உண்டு என்பதனை உணர்ந்து கொண்டு அடுத்தது வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதை நீ நிச்சயமாக கவனத்தோடு செய்து வரும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை உன்னால் அடைந்து விட முடியும்.
நீ அவர்களை நினைத்து வருத்தப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது என்றுதான் அவர்கள் வருந்துகின்றார்கள். உடல் நிலையும் மனநிலையும் சரியாக இருந்தால்தான் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக பார்த்து கொள்ள முடியும். அதனால் இனிமேலாவது இவர்களை பற்றிய கவலை இல்லாமல், அவர்களை நினைத்து கண்ணீர் சிந்தாமல், அவர்களினுடைய நினைவுகள் எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்காக நீ இந்த வாழ்க்கையில் இனி அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். எல்லாமே முடிந்து விட்டதாக நினைத்து ஓர் மூலையில் முடங்கி கிடக்காதே. இனிதான் உன் வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நேரத்தை நீ சரியாக வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் அடுத்த நிலையை உன்னால் அடைய முடியும். உன்னோடு இந்த பிரித்யங்கரா உனக்கு துணை இருக்கின்றேன் என்பதனை மட்டும் எப்பொழுதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.